கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, வேதத்திலும் சங்கீதம் 19 அதனுடைய 12வது வசனம் இவ்வாறு சொல்கின்றது: தன் பிழைகளை உணர்கிறவன் யார்? மறைவான குற்றங்களுக்கு என்னை நீங்களாக்கும் என்று. புறம்பே வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைகளைப் போல கர்த்தரை அறிந்த பிள்ளைகள் இன்றைக்கு வெளித்தோற்றத்தில் ஒரு வாழ்க்கை, உள்ளான இருதயமோ கர்த்தருக்கு விரோதமான செயல்களை செய்து கொண்டிருக்கிறது இல்லையா? இன்றைக்கு மற்றவர்கள் நம்மை புகழ வேண்டும் என்பதற்காக நல்லவர்களைப் போல, ஜெபிக்கின்றவர்களைப் போல, தேவனுடைய ஆலயத்திற்கு போகின்றவர்களைப் போல, வேதத்தை படிக்கின்றவர்களைப் போல ஒரு வேடம் அணிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அன்புக்குரியவர்களே, இந்த உலகம் உங்களை நல்லவர்கள் என்று சொல்வதினால் என்ன பிரயோஜனம் இருக்கிறது? மறைமுகமான ஒரு பாவத்துக்குள் அடிமைப்பட்டு நீங்கள் வாழவில்லையா? அநேக கிறிஸ்தவர்கள் ஆலயத்தில் பொறுப்பில் இருக்கின்றார்கள், ஆனால் மதுபான பழக்கத்திற்கும் போதை வஸ்துகளுக்கும் இன்னைக்கு அடிமையாகி இருக்கின்றார்கள். அநேக சண்டே கிளாஸ் டீச்சர்ஸா இருக்கிறாங்க, இன்னும் ஊழிய காரியங்கள்ல இருக்கிறாங்க, ஆனால் உள்ளான வாழ்க்கையிலே தேவையற்ற பழக்க வழக்கங்களுக்கு அடிமைப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. எனக்கு அன்புக்குரியவர்களே, வேதத்தை எடுக்கின்றோமே, படிக்கின்றோமே, ஆலயத்திற்கு போகின்றோமே, வெளி தோற்றத்தில் ஒரு வாழ்க்கையும் உள்ளான இருதயத்தில் மறைமுகமான பாவத்தையும் செய்து கொண்டிருக்கிற பொழுது நீங்கள் தேவனுக்கு துரோகம் செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை ஒரு நாளும் மறந்து விடக்கூடாது. வெளித்தோற்றத்தில் நீங்கள் போடுகின்ற இந்த வேஷத்தை பார்த்து உலகம் உங்களை நல்லவர்கள், வல்லவர்கள், பரிசுத்தவான்கள் என்று புகழ்ந்து பேசலாம். ஆனால் என் தேவன் மனுஷனைப் போல முகத்தை பார்க்கின்றவர் அல்ல, அவர் இருதயத்தை பார்த்து தீர்ப்பு சொல்லுகின்றவர். நன்மையானாலும் தீமையானாலும் ஒரு நாள் நாம் செய்த பலனுக்கேற்றதை அவர் வெளிச்சத்திலே கொண்டு நிச்சயமாகவே நிறுத்துவார் என்பதனை மறந்து போகக்கூடாது. கர்த்தருக்கு மறைவாக நாம் எதையுமே செய்ய முடியாது. ஒருவேளை பிள்ளைகளே, நீங்கள் பெற்றோருக்கு தெரியாமல் பாவ பழக்கத்தில் அடிமைப்பட்டிருக்கலாம். அநேக வாலிபர்கள் வெளித்தோற்றத்தில் நல்லவர்களைப் போல இருந்து, ஆனால் பெற்றோருக்கு தெரியாமல் கஞ்சா பழக்கங்களுக்கும் பாவ மதுபான அடிமைத்தனத்திற்கும் இன்னும் மாயையான அன்பிற்கும் அடிமைப்பட்டு, ஆனால் மற்றவரிடத்திலே நல்லவர்களைப் போல வேடமணிந்து வாழ்கின்ற ஒரு வாழ்க்கை. அதே போன்று நல்ல ஒரு கணவனுக்கு மனைவி துரோகம் செய்வதும், இன்னும் மனைவிக்கு கணவன் துரோகம் செய்வதும், பிள்ளைகள் பெற்றோரை ஏமாற்றுவதும் என்று உலகம் இன்றைக்கு வேஷம் போட்ட ஒரு வாழ்க்கைக்கு நேராக சென்று கொண்டிருக்கிறது இல்லையா? அன்பானவர்களே, ஒரே ஒரு வாழ்க்கையில் இங்கிருக்கின்ற மனிதர்களை நீங்கள் ஏமாற்றி மாய்மாலம் செய்து நம்ப வைத்து எல்லாவற்றையும் நீங்கள் அனுபவித்து விட்டு போகலாம். ஆனால் உள்ளான ஒரு ஆத்துமா இருக்கிறது இல்லையா? இங்கே நீங்க செய்கின்ற இந்த எல்லா விதமான வெளித்தோற்றமான மாயைகளுக்கு மனுஷன் புகழலாம், என் தேவன் ஒவ்வொன்றுக்கும் கணக்கு வைத்திருக்கிறார். இங்கே மடிந்தால் பரலோகத்திற்கு போக வேண்டும் என்ற நிச்சயம் நமக்கு வேண்டாமா?
இந்த அற்ப காலத்திற்காக, அற்ப சந்தோஷத்துக்காக நீங்கள் மறைமுகமான பாவத்தை செய்து வீணானவைகளை பின்பற்றி போகின்றீர்களே. நாம் தேவனை அறிந்து கொண்டதன் நோக்கம் என்ன? கிறிஸ்துவை நம்முடைய வாழ்க்கையில ஏற்றுக்கொண்டதன் நோக்கம் என்ன? பரலோகத்தில் சென்று பரனோடு நித்தம் நித்தம் நாம் வாழ வேண்டும் என்பதற்காக. நோக்கத்தை மறந்து, கிறிஸ்தவ ஜீவிதம் என்ன என்பதனையும் மறந்து இன்றைக்கு மறைமுகமான பாவத்துக்குள் அடிமைப்பட்டு தேவனுக்கு இன்றைக்கு துரோகம் செய்து கொண்டிருக்கின்றீர்களே. முதலாவது உங்களுடைய பிழைகளை உணர்ந்து மறைவான குற்றங்களுக்கு என்னை நீங்கலாக்கும் கர்த்தாவே என்று சொல்லி அவருடைய பாதத்தில் மண்டியிடுங்கள். செய்த தவறுகளை அறிக்கையிடுங்கள். கர்த்தரிடத்தில் ஒப்புரவாகுங்கள். அவர் மறுவாழ்வு கொடுப்பார். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல தகப்பனே, நீர் எங்களை உண்மையாக நேசித்தபடியினால் தான் உம் ஜீவனையும் எங்களுக்காக கொடுத்தீர். ஆனால் நாங்கள் இன்றைக்கு உலகத்தையும் உலகத்தில் இருக்கின்ற காரியங்களையும் நாங்கள் நேசித்து உமக்கு ஏதோ ஒரு கடமைக்கான ஒரு நேரத்தையே நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். நீங்க கொடுத்த இந்த வாழ்க்கையில், நீங்கள் கொடுத்த இந்த ஜீவனை உமக்கென்று உண்மையாக பிரதிபலிக்காமல் மறைமுகமான குற்றங்களிலும் பாவங்களிலும் அகப்பட்டு எங்கள் ஆத்துமாவை இன்றைக்கு நாங்கள் சிதைத்து கொண்டிருக்கின்றோம். நல்ல தகப்பனே, எங்கள் பிழைகளை உணர்ந்து அறிக்கையிட்டு மனம் திரும்பி கர்த்தருடைய சமூகத்தில் எங்களை ஒப்பு கொடுப்பதற்கு தேவன்தாமே எங்களுக்கு உணர்வுள்ள இருதயத்தை கொடுக்க வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.